Hello friends, welcome back to Geetha's world. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம சேனலில் நிறைய skin related videos, exercise tips, beauty tips, kitchen tips, இந்த மாதிரி நிறைய டிப்ஸ், உங்களுக்கு தேவையான உங்களுக்கு உபயோகப்படும் நிறைய டிப்ஸு எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் ஹோம் ரெமெடிஸ் நிறைய ட்ரை பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஒரு சூப்பரான டிப்ஸோட வந்திருக்கேன்னா, ஆல்ரெடி என்னோட லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் டவல் வச்சு எப்படி ஈஸியான முறையில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நம்ம தொப்பையை குறைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா சொல்லியிருப்பேன். அதே மெத்தடில் இன்னைக்கு எந்த செலவு இல்லாமல், எக்ஸசைஸ் இல்லாமல், ஜிம்முக்கு போகாமல், டயட் இருக்காமல் என்ன ஒரு மெத்தடு சொல்லித்தர போகிறேன். ரெண்டு முறை இருக்குது. ஒன்று வந்து குடிக்கிறது, ஒன்று வந்து ஒரு துணியை வச்சு நம்ம செய்கிறது. அதனால நம்ம தொப்பை குறைய போகுது. அது என்னன்றது ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். கடைசி வரைக்கும் பாருங்க. ரெண்டு டிப்ஸும் நான் சொல்கிறேன். சூப்பரான டிப்ஸு ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்ல ரிசல்ட், 100% ரிசல்ட்டு நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு டிப்ஸும் என்னென்னு ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எப்படி தொப்பையை குறைக்க போகிறோம் அப்படின்றதான் கண்டிப்பாக லாஸ்ட் வீடியோவில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு மெத்தடில் தான் இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். வாயை கட்டு வயிற்ற கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நமக்கு வாயை கட்ட முடியல, ஆனால் வயிற்ற கட்டலாம் இல்லையா? அந்த முறை தான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். பாருங்க அது என்ன டிப்ஸ்னு. முதல்ல நான் என்ன குடிக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த Drink என்னன்னு சொல்லிடுறேன். ஜீரக தண்ணி. ஜீரக தண்ணி குடிச்சிங்கன்னா கொழுப்பு சுத்தமாக அடியோட வலிச்சு கரைச்சிரும். அந்த ஜீரக தண்ணியை நீங்கள் குடிச்சு பாருங்க. எப்போ வேணா அது குடிக்கலாம். ஏர்லி மார்னிங் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் வயிற்றுல அந்த ஜீரகத்தை வந்து எடுத்து நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணியை பாதி டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் மிதமான சூட்டில் ஜீரக தண்ணியை டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கொழுப்பு அடியோடு கரையும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்ட்ரென்த்து, உங்கள் உடல் வந்து மேனி வந்து ரொம்ப பளபளன்னு இருக்கும். ஜீரக தண்ணியை குடிச்சு பாருங்க. ஒரு 15 நாள் குடிச்சு பாருங்க தொடர்ந்து, அப்பவே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் தெரியும். இல்லைன்னா நீங்க ஜீரக தண்ணியை நைட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை கூட மறுநாள் சூடு பண்ணி குடிக்கலாம். இதை வந்து காலையில மட்டும்தான் குடிக்கணும்னு இல்லை, நீங்க எப்பப்பெல்லாம் தோணுதோ அந்த தண்ணியை குடிச்சிட்டே இருக்கலாம். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. கொழுப்பு கரையிறது மட்டும் இல்ல, உங்க உடலுக்கு ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். உங்க மேனி பளபளன்னு சூப்பரா க்ளோவா மின்னும். நான் ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தேன் சென்னையில. ஒரு சின்ன ஹோட்டல், பெருசெல்லாம் இல்லை.
அப்போ வந்து சாப்பாடு டிஃபன் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் அங்கே தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி தண்ணி தான் குடித்தேன், பார்த்தா அது ஜீரக தண்ணி. அதுக்கப்புறம் தான் பார்த்தா ஒரு கேன் ஃபுல்லாக பவுல் கண்ணாடி கேன்ல வந்து அந்த ஜீரக தண்ணியை தான் அந்த ஹோட்டல்ல ஃபுல்லா வச்சிருக்காங்க. அதை மட்டும்தான் சர்வ் பண்றாங்க. ஜீரக தண்ணியை மட்டும்தான் அவங்க சர்வ் பண்றாங்க. மற்றபடி நார்மல் வாட்டர் அவங்க வைக்கவே இல்லை. என் பசங்களும் இருந்தாங்க கூட, அவங்க குடிக்கவே இல்லை. நான் மட்டும் குடித்தேன். அந்த டைமுக்கு மட்டும்தான் குடித்தேன். அதுக்கப்புறம் இப்போ இந்த தொப்பை குறையணுன்ற ப்ராசஸுக்காக இப்போ வந்து டெய்லி இதை கண்டினியூவாக குடிக்கலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 15 டேஸ் குடிக்க போகிறேன் நானும். நீங்களும் என்னோட சேர்ந்து அதை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக தொப்பை எப்படி குறையுது, நம்ம ஃபேஸ் வந்து எவ்வளோ க்ளோ ஆகுது, நமக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் வருது அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். இது சிம்பிளாக இது மட்டும் நம்ம செய்வோம். நிறைய இருக்கு. அது இது இந்த தண்ணி குடிக்கணும், இந்த எக்ஸசைஸ் பண்ணணும், மார்னிங் இதை பண்ணணும், ஆஃப்டர்நூன் இதை பண்ணணும், ஈவினிங் ஷெட்யூல் போட்டு ஒர்க் அவுட் பண்ணுறது, ஷெட்யூல் போட்டு சாப்பிட்றது, டயட், இதெல்லாம் வேணவே வேணாம். நம்ம வந்து சிம்பிளான முறையிலேயே போயிட்டு இருப்போம். ஏன்னா கிச்சன்ல இருக்கிற ஹோம் ரெமடிஸ் தானே நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். சிம்பிளா என்ன கிடைக்குதோ, சிம்பிளா நம்மளால என்ன செய்ய முடியுதோ அதை மட்டும் செய்வோம். ஓகே, ஒன்று சொல்லிட்டேன், ஜீரக தண்ணி. நெக்ஸ்ட் வந்து வாயை கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, வயிற்ற கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் இப்போ சொல்லித்தர போறேன் உங்களுக்கு. நம்மளுக்கு கூட குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் நம்ம அம்மாங்கெல்லாம் சொல்லுவாங்க, வயிற்ற கட்டு, வயிற்ற கட்டு, வயிறு விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து கேட்கறது இல்லை. இதனாலதான் சொல்லுவாங்க. ஒரு இந்த மாதிரி காட்டன் டவலோ காட்டன் துணியோ ஏதாவது எடுத்து நம்ம வேஷ்டி துணியெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க, கட்டு கட்டுன்னு. நம்ம அதை கேட்கறதே இல்லை. அதுக்கப்புறம் வயிறு வந்து தொந்தி பெருசா தொப்பை வந்துடும். அதுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ணுவோம், ஐயோ ஜிம்முக்கு போகணும், டயட் இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணும். அதையும் பண்றது இல்லை. இந்த மெத்தட் தான் இப்போ சொல்லித்தர போறேன். இந்த மாதிரி ஒரு காட்டன் ஷால் கூட எடுத்துக்குங்க. எடுத்து இது வந்து நல்லா வயிற்றுல கட்டிக்குங்க. நீங்க உங்களுக்கு எப்பப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ, வேலை செய்றீங்களோ அந்த டைம்ல கட்டிக்குங்க. நீங்க வெளியே போகும்போது கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா டைட்டா கட்டுங்க. அதுக்காக ரொம்ப டைட்டாகவும் கட்ட வேணாம், ரொம்ப லூஸாகவும் கட்ட வேணாம். உங்களால எந்த அளவுக்கு தாங்கி கொள்ள முடியுதோ கட்டுறது, அந்த அளவுக்கு நீங்க டைட்டா கட்டிக்கலாம். இந்த மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலை செய்யுங்க. கொஞ்ச நாள்லயே உங்க தொப்பை வந்து நல்லா ஃபிளாட் ஆகுறது உங்களுக்கே ஃபீல் ஆகும். கண்டிப்பா நீங்க இதை செஞ்சு பாருங்க. ஆப்ரேஷன் பண்ணவங்க, சிசேரியன் பண்ணவங்க எல்லாம் இருப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் கண்டிப்பா இதை ஒரு வருஷத்துக்கு நீங்க செய்ய வேண்டாம். புண்ணெல்லாம் ஆறட்டும். புண்ணு ஆறுனதுக்கு அப்புறம் கண்டிப்பா இதை நீங்க செய்யலாம். உங்க டாக்டரோட அட்வைஸ் படி நீங்க செய்யலாம். இந்த மெத்தடை நீங்க இந்த ரெண்டு மெத்தட் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு இந்த ரெண்டு மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க தொப்பை ஒரு 2 வாரத்துக்குள்ளேயே குறைஞ்சிரும். ரெகுலரா பண்ணீங்கன்னா. பண்ணிட்டு நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க இந்த ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத. முன்னாடிலாம் நிறைய வாக்கிங் போவோம், வேர்க்க வேர்க்க நடப்போம், டயர்ட் ஆகும். இப்பெல்லாம் அப்படி இல்லை. வந்து காசே வந்து ஃபோன்ல வந்து ஸ்கேன் பண்றோம். அந்த மாதிரி பக்கத்துல போற கூட பைக் எடுத்துக்கிறோம், ஸ்கூட்டி எடுத்துட்டு ஆன் பண்ணிட்டு பால் வாங்குறோம், அது வாங்குறோம், இது வாங்குறோம், போயிடுறோம், காய் வாங்க. நடக்கிறது எதுக்குமே நடக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸ், சின்ன சின்ன மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா நமக்கு ஒரு பலன் கிடைக்கும். கண்டிப்பா இதை நீங்க எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா? பெரிய விஷயம் கிடையாது. அதனால கண்டிப்பா எல்லாரும் செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஒண்ணு, என்ன சும்மா நம்ம நிற்போம், வேலை செய்வோம், கிச்சன்ல இருப்போம், அப்பெல்லாம் வயிறை உள்ள இழுத்து வச்சுக்கணும். நல்லா இழுத்து வச்சுட்டு அது கொஞ்ச நேரம் இழுத்து வச்சுட்டு கையை கூட இப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி அடிக்கடி பண்ணா கூட நம்ம வயிறு வந்து உள்ள போயிடும். அதுக்காக நான் இழுத்து பிடிக்க சொன்னேன் அப்படின்றதுக்காக ரொம்ப இழுத்து பிடிச்சி மூச்சை இழுத்து பிடிச்சி விட்டுறாதீங்க மூச்சை. ஸோ நீங்க வந்து உங்களால எந்த அளவுக்கு உள்ள இழுத்து பிடிக்க முடியுமோ, இங்க பாருங்க, எந்த அளவுக்கு உள்ள இழுத்து பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ள இழுத்து பிடிச்சி கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் ஆகுங்க. இந்த மாதிரி பண்ணா கூட சீக்கிரம் நம்ம தொப்பை குறையிறதுக்கு சான்ஸ் இருக்கு. என்ன ஒரு மெத்தட் என்ன சொல்றேன்னா, நம்ம முன்னெல்லாம் சாமி வந்து இப்படி தான் கும்பிடுவோம். இப்போ யாரெல்லாம் அதுக்கப்புறம் இப்படி மாற்றணும், இப்போ வந்து இப்படி போகும்போது இப்படி கும்பிட்டுட்டு போயிடுறோம். சாமி கும்பிட்றதுலேயே நமக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸ் இருக்கு. இந்த மாதிரி கும்பிட்டோம்னா கண்டிப்பா இங்க இருக்க மசில்ஸு, வயிறு இப்படி தூக்கி கும்பிடும்போது வயிறு எக்கிறோம் இல்லையா, அப்போ வயிறு உள்ள போகுது. அப்போ கூட நமக்கு தொப்பை குறையிறதுக்கு சான்ஸ் இருக்கு. எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ இந்த கையை இப்படி வச்சு இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த மாதிரி வச்சு நல்லா இப்படி ஹோல்ட் பண்ணுங்க. பண்ணும்போது ஃபுல் பாடிக்கு, ஹோல் பாடிக்கே இது ஒரு நல்ல எக்ஸசைஸ். உள்ள போகும், நல்ல வயிறு உள்ள போகிறது உங்களுக்கு ஃபீல் ஆகும். உங்களால இது எத்தனை முறை ஒரு நாளைக்கு செய்ய முடியுமோ அத்தனை முறை செய்யுங்க. இது மட்டும் செஞ்சா கூட உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இப்படி செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணிட்டு விட்டுருங்க. கண்டிப்பா சூப்பரான பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க. என்ன ஒண்ணு ஃபர்ஸ்ட் சொன்னது லாஸ்ட் வீடியோல மல்லாந்து படுத்துட்டு நம்ம தொப்பையை குறைக்க போறோம். இப்போ வந்து மல்லாந்து படுக்க தேவையில்ல, குப்புற படுத்துக்கிட்டு கூட தொப்பையை குறைக்கலாம். அதுக்காக அப்படியே ஃபுல்லாக ஹோல் பாடியும் வந்து உள்ள அப்படியே குப்புற படுத்துக்கிட்டு அப்படியெல்லாம் கிடையாது. குப்புற படுக்கிறதுனா இந்த வயிறு மட்டும் தரையில இருக்கணும், நெஞ்சு பகுதி தலைப்பகுதி இப்படி மேலே தூக்கிக்கணும். அந்த மாதிரி குப்புற படுத்தோம்னா கண்டிப்பா இந்த வயிறு வந்து தரையில பட்டு கீழே அமுங்குது இல்லையா, அந்த டைமு கூட நமக்கு தொப்பை குறையறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அந்த போட்டோ நான் வந்து ஷேர் பண்றேன், அதை கூட நீங்க பாத்துக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸ், சின்ன சின்ன டிப்ஸ் வச்சு கூட நம்ம தொப்பையை குறைக்கிறதுக்கு நிறைய இருக்கு. இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னாலே நம்ம தொப்பை சீக்கிரம் குறைச்சிடும். கண்டிப்பா இதெல்லாம் ஃபாலோ பண்ணி உங்க தொப்பை குறைப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாம பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்குமா ஒரு ஷேர் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.